காலை தியானம் பிப்ரவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது இருதயத்தில் எழுதுங்கள், அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் வசனம். மைக்கேல் என்ற கிறிஸ்துவர் போலாந்து நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள ஒருவருக்கு வேத புத்தகம் ஒன்றை பரிசாக கொடுத்தார். அந்த மனிதர் அதை வாசித்து வேத வசனத்தால் மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். பின்பு அவர் அதை வேறொருக்கு கொடுத்தார். அவரும் மனம் மாறினார். இந்த சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த ஒரு வேத புத்தகத்தில் ஏறக்குறைய இருநூறு பேர் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவாக ஏற்றுக்கொண்டார். மைக்கேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இரண்டாம் உலக மகா யுத்தம் ஆரம்பிக்கும் சற்று முன் அந்த கிராமத்துக்கு மீண்டும் சென்று அந்த ஒரு வேத புத்தகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எல்லோரையும் ஒரு கூட்டத்துக்கு அழைத்தார். பிரசங்க ஆரம்பிப்பதற்கு முன் அவர் யாராவது அந்த வேதத்திலிருந்து ஒரு மனன வசனம் சொல்ல சொன்னார். அவர்களில் ஒரு சிலர் மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷங்கள் முழுவதையும், ஒரு சிலர் நூத்தி ஐம்பதாம் சங்கீதங்களையும் மனப்பாடம் செய்திருந்தனர். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் போதும் அதன் பின்பும் வேதம் கிடைக்காமல் போன போதும் அவர்களுக்கு இது மிகவும் பிரயோஜனமா இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அநேகர் வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிப்பதும் இல்லை. வேதம் கையில் வைத்து பெறுவதற்கும் வாசிப்பதற்கும் தடையில்லாத இந்த நாட்களில் வேதத்தை வாசிப்பதினாலும் மனப்பாடம் செய்வதனாலும் கவனமாக நேரத்தை செலவிட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இதோ, நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாக்கின பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல. கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அந்த சூழ்நிலை வரும்போது நாம் என்ன செய்வோம்? நம்மை வழி நடத்தும் வெளிச்சம் இல்லாமல் போனால் நம்முடைய வாழ்க்கை இருளாகி போகும். நம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை இருதயத்தில் வைத்து வைக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு விசுவாசியும் தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒதுக்கி வாசிக்கவும் தியானிக்கவும் மனப்பாடம் செய்யவும் தீர்மானம் செய்ய வேண்டும். இது நம்முடைய லக்காக இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு இனி வரும் வாழ்க்கைக்கு கடினமான காலங்கள் மிகவும் புரோஜனமாக இருக்கும். தேவன் நம்மிடம் அனுதினமும் தன்னுடைய வசனத்தால் பேசுவாராக. கர்த்தாவே, உமது வேதத்தை அனுதினமும் தியானிக்க எங்களை வழி நடத்தும், உற்சாகத்தை தாரும் என்று கேட்போம். தேவன் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, கர்த்தர் தினந்தோறும் உம்முடைய வார்த்தைகளை வாசிக்கிற பிள்ளைகளா தியானிக்கிற பிள்ளைகளா கர்த்தர் எங்களை மாற்றி வழி நடத்தலாம் அப்பா. அதிகாலையில் எழுந்து எழுந்து கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகளை வாசித்து அதன்படி நடக்கும்படி எங்களை கிருபை செய்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாம் கேட்கும் பரம் பிதாவே, ஆமேன்.